கனேடிய தமிழ் பேரவையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினாறாம் தேதி Sam Ibrahim Centre for Inclusive Excellence in Entrepreneurship Innovation in Leadership மற்றும் டொரண்டோ மெட்ரோபாலிட்டன் பல்கலைக்கழகத்தின் ஃபேஷன் பிரிவு ஆகியவை இணைந்து Woven Voices Threads of Tradition Pathway to Global Markets என்ற சிறப்பு நிகழ்வை நடத்தியது. இந்நிகழ்வானது பாரம்பரியம், புதுமை மற்றும் சமூக இணைப்பை ஒரே மேடையில் கொண்டு வந்த பெண்களின் கலைநயம், படைப்பாற்றல் என்பவற்றை கொண்டாடும் நோக்குடன் இடம்பெற்றது. மேலும் இந்நிகழ்வின் முக்கிய நோக்கமாக முல்லை திட்டத்தை அறிமுகப்படுத்துவதாக அமைந்திருந்ததுடன் பாரம்பரிய கைத்தறி நெய்தல் மற்றும் கைவினை திறன்களை பாதுகாத்து அவற்றை நவீன ரசனைகளுடன் இணைப்பதே இந்த திட்டத்தின் குறிக்கோளாகும். முல்லை என்பது வடக்கு மற்றும் கிழக்கு இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்ட பெண்களை வலுப்படுத்தும் நோக்கில் கனேடிய தமிழர் பேரவையால் தொடங்கப்பட்ட சமூக அடிப்படையிலான முயற்சி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் இடம்பெற்ற ஃபேஷன் காட்சியில் முல்லை ஆடைகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்பது தனித்துவமான ஆடை வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதோடு பாரம்பரிய நெய்தல் நுட்பங்களை நவீன வடிவமைப்புகளுடன் இணைத்து உருவாக்கப்பட்ட இந்த காட்சிப்படுத்தலானது பாரம்பரியமும் புதுமையும் சந்திக்கும் ஒரு அழகான தருணமாக அமைந்திருந்ததோடு இது வடிவமைப்பாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் ஃபேஷன் ஆர்வலர்களின் பெரும் கவனத்தை ஈர்த்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் புதிய வடிவமைப்புகளுக்கான ஊக்கத்தை அளிக்கும் ஆடைகள், கைவினைப் பொருட்கள் என்பவற்றை இந்நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ள முடிந்ததுடன் கைவினைஞர்கள், வடிவமைப்பாளர்கள், உலக சந்தை நிபுணர்களின் தொடர்பு, பாரம்பரிய கைவினைகள் நவீன உலக சந்தைகளில் உருவாகும் புதிய வாய்ப்புகள் போன்றவை இந்நிகழ்ச்சியின் பயனாக அமைந்தது. அத்துடன் இந்த நிகழ்வு பல்வேறு சமூக பின்னணிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்டதுடன் இது கனடாவில் நடைபெறும் முதல் நிகழ்வாகும். தமிழ் பாரம்பரியத்தை உலக அரங்கில் அழகாக வெளிப்படுத்தி பாரம்பரிய கைவினைஞர்களுக்கும் நவீன ஃபேஷன் உலகத்துக்கும் இடையே புதிய ஒத்துழைப்பு வாய்ப்புகளை உருவாக்கிய முக்கிய நிகழ்வாக இது அமைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.